திருவண்ணாமலையில் மகாதீப திருவிழா நாளை நிறைவு பெறும் நிலையில் கடந்த மூன்று நாட்களில் மட்டும் ஒரு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் பேர் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மகாதீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நேற்று முன்தினம் நடைபெற்றது. அதையொட்டி மாலை ஆறு மணிக்கு அண்ணாமலையார் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. மகாதீபத்தை காண கடந்த பனிரெண்டாம் தேதி முதலே திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் வருகை தர ஆரம்பித்தனர். மகாதீபத்தை தொடர்ந்து கார்த்திகை மாத பௌர்ணமியை ஒட்டி நேற்று இரவு முதல் விடிய விடிய பக்தர்கள் கிரிவலம் செய்தனர். பின்னர் ராஜகோபுரம் மற்றும் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் சுமார் நான்கு மணி நேரத்திற்கு மேல் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி நேற்று வரை ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் பேர் சாமி தரிசனம் செய்துள்ளதாக கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இன்று தெப்ப உற்சவம் நிகழ்ச்சியும் நாளை சண்டிகேஸ்வரர் உற்சவத்துடனும் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் தீப திருவிழா மற்றும் பௌர்ணமி கிரிவலத்தை தொடர்ந்து நான்காயிரம் பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை சுமார் இருநூற்று ஐம்பது டன் குப்பைகள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து தூய்மை பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார்.